அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஜ்வரஹர விநாயகர். அவர் எங்கு உள்ளார்? வாருங்கள் பார்ப்போம். கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலிலே உள்ள விநாயகருக்கு ஜ்வரஹர பிள்ளையார் என்று பெயர். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விநாயகரை வணங்கினால் குணமடைவர். இந்த பிள்ளையாருக்கு நைவேத்தியமாக மிளகு ரசம்தான் படைக்கப்படுகிறது. இப்போது நாம் பார்க்க இருப்பது சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தின் நான்காவது ஸ்லோகத்தை. வாருங்கள். நவமம் பாலசந்த்ரம் ச தசமம் து விநாயகம் ஏகாதசம் கணபதிம் ச த்வாதசம் து கஜானனம். நவமம் பாலசந்த்ரம் ச தசமம் து விநாயகம் ஏகாதசம் கணபதிம் ச த்வாதசம் து கஜானனம். இதன் பொருள், ஒன்பதாவதாக நெற்றியில் சந்திரனை உடையவரும், பத்தாவதாக விநாயகரையும், பதினொன்றாவதாக பூதகணங்களுக்கு தலைவரையும், பனிரெண்டாவதாக கஜமுகனையும் ஸ்மரித்து வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.